வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வடமாநிலங்களில் இருந்து தமிழகம் வரும் ரயில்களில் கஞ்சா மற்றும் குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக கோவை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கோவை ரயில்வே ஸ்டேஷனில் போலீசார் வட மாநிலங்களில் இருந்து வரும் ரயில்களை சோதனை செய்தனர். பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தபோது வடமாநில இளைஞர்கள் பையில் பதுக்கி கடத்திய ஐம்பது கிலோ குட்காவை கைப்பற்றினர். இதில் வடமாநில இளைஞர்கள் பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மஞ்சநாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த மகேந்திரன் மற்றும் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட சிலர் கள்ளசாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் பரவியது. இதையடுத்து அங்கு விரைந்த மதுவிலக்கு போலீசார் மற்றும் உள்ளூர் போலீசார் மஞ்சநாயக்கனூர் கிராமத்தில் முகாமிட்டு விசாரணை நடத்தினர். டாஸ்மாக் மது அருந்தியதால் ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக இருவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தெரிந்தது. இதுகுறித்து போலீசார் கூறுகையில், வெளியில் இருந்து கொண்டு வந்த சாராயத்தை ஏழு பேர் குடித்துள்ளனர். அப்போது ரவிச்சந்திரன் மற்றும் மகேந்திரன் ஆகியோர் டாஸ்மாக் மதுக்கடையில் வாங்கி வந்த மதுவை தண்ணீரில் கலந்து குடித்துள்ளனர். சிறிது நேரத்தில் இருவருக்கும் உடல் ஒவ்வாமை ஏற்பட்டது. மதுவில் கலந்து குடித்த குடிநீரில் புழு இருந்தது தெரியாமல் குடித்ததால் இருவரும் உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். விசாரணை நடக்கிறது. தென்னக ரயில்வேயில் கோவிட் காலத்தில் ரயில் எண்கள் மாற்றம் செய்யப்பட்டது. புதிதாக பல சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டன. கோவிட் தொற்று முடிவுக்கு வந்ததை அடுத்து மீண்டும் பழைய எண்களை மாற்றம் செய்யும் வகையில் திருத்தப்பட்ட எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சேலம் கோட்டம் வழியாக இயக்கப்படும் ஆறு ரயில்களின் ரயில் எண்கள் மாற்றப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட ரயில் எண்கள் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பலி எண்ணிக்கை அறுபத்தைந்தை கடந்த நிலையிலும் சேலம் உள்ளிட்ட சில பகுதிகளில் வழக்கம் போல் கள்ளச்சாராய விற்பனை ஜோராக நடக்கிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் மந்தைவெளியில் டவுன் போலீசார் சோதனை செய்தனர். வீட்டிற்குள் பதுக்கி வைத்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்த மார்கண்டையன் மனைவி தேவகியை கைது செய்தனர். அவரிடமிருந்து எட்டு லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பாஜ எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் தலைமையில் எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட், அங்காளன், சிவசங்கரன், அசோக்குமார், வெங்கடேசன் ஆகியோர் கவர்னர் ராதாகிருஷ்ணனை சந்தித்தனர். பள்ளி, கல்லூரி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள ரெஸ்டோ பார்களின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டுமென வலியுறுத்தினர். கோவை மாவட்டம் மருதமலை வனப்பகுதியில் கடந்த முப்பதாம் தேதி உடல்நலம் பாதிக்கப்பட்ட நாற்பது வயது பெண் யானை நான்கு மாத குட்டி யானையுடன் தரையில் படுத்து உயிருக்கு போராடியது. தாய் யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்து காப்பாற்றினர்.
இதற்கிடையே குட்டி யானை வேறொரு யானை கூட்டத்தில் ஐக்கியமானது. உடல்நலம் தேறிய தாய் யானையை வனத்துறையினர் வனத்தில் விட்டனர். தாயை பிரிந்து சென்ற குட்டி யானை மீண்டும் தாயை தேடி வந்தது. குட்டியை தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டனர். எனினும் குட்டியை தாய் யானை ஏற்க மறுத்து வனத்திற்குள் சென்றுவிட்டது. தாயை பிரிந்து தவித்த குட்டியை கடந்த ஒன்பதாம் தேதி முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமில் வைத்து வன ஊழியர்கள் மற்றும் கால்நடை டாக்டர்கள் பராமரித்து வந்தனர். குழந்தையைப் போல குட்டியை பாசத்துடன் பாதுகாத்தனர். எனினும் தாயை பிரிந்த ஏக்கத்தில் குட்டி சரியாக உணவு சாப்பிடாமல் சோகத்துடன் இருந்தது. நாளுக்கு நாள் உடல் மெலிந்து படுத்த படுக்கையானது. உடல்நலம் மோசமானதை அடுத்து கால்நடை டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி வெள்ளி இரவு குட்டி யானை பரிதாபமாக இருந்தது. இச்சம்பவம் வன அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. உடல் பிரேத பரிசோதனை செய்த பிறகு குட்டி யானை உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். ரசாயன மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் இன்றி இயற்கை முறையில் விளைவித்த காய்கறிகளை மக்கள் வாங்க ஊட்டியில் ஆர்கானிக் காய்கறி மையம் செயல்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து குன்னூர் சிம்ஸ் பார்க் அருகே அரசு தோட்டக்கலை அலுவலக ஆர்கானிக் மையத்தில் ஆர்கானிக் காய்கறி வாரச்சந்தை இன்று துவக்கப்பட்டது. இதில் இயற்கை முறையில் விளைவித்த முள்ளங்கி, மேரக்காய், சுண்டைக்காய், அவரை, பீன்ஸ் வகைகள், வல்லாரை, கரிசலாங்கண்ணி உட்பட பல்வேறு கீரை வகைகள் காட்சிப்படுத்தி விற்பனை செய்யப்பட்டது. ரசாயன உரங்களால் நூறு எம்ஜிக்கு மேல் இருந்து புற்றுநோயை ஏற்படுத்தும் நைட்ரேட் அளவு இந்த ஆர்கானிக்கில் முப்பது எம்ஜிக்கு குறைவாக இருப்பது அளவீடு கருவியில் பரிசோதிக்கப்பட்டது. அத்திக்காய், மாங்காய் உட்பட பல்வேறு அரிய வகை விளைபொருட்கள், மதிப்பு கூட்டப்பட்ட டீ தூள்கள் வார சந்தையில் விற்கப்பட்டது. இனி தொடர்ந்து சனிதோறும் குன்னூரில் ஆர்கானிக் விளைபொருட்கள் வாரச்சந்தை நடத்தப்பட உள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் பந்தலூரில் இருநூற்று எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், அத்திக்குண்ணாவில் முன்னூறு மில்லிமீட்டர் மழையளவு பதிவானது. கனமழையால் பந்தலூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை மழை வெள்ளம் சூழ்ந்தது. அறுபத்து நான்கு வீடுகள் வெள்ளத்தில் சேதமடைந்தன. பத்து வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டது. பொன்னானி ஆற்றின் கரையோரத்தில் உள்ள குடியிருப்புகளில் மழை வெள்ளம் புகுந்ததால் ஐந்து வீடுகளைச் சேர்ந்த பதினெட்டு பேர் பொன்னானி அரசு பள்ளியில் உள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். வட்டக்கோழி என்ற இடத்தில் ஆற்றின் கரையோரத்தில் இருந்த பழங்குடியின குடியிருப்புகள் தண்ணீரில் மூழ்கியதால் நான்கு வீடுகளில் இருந்து பதினேழு பேர் அம்பலமூலா என்ற இடத்தில் அமைக்கப்பட்ட முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கலெக்டர் அருணா, கூடுதல் கலெக்டர் கௌஷிக் ஆய்வு செய்தனர். மழை முடிந்ததும் ஆய்வு செய்து தேவையான வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர்.